Needhi kadhaigal TV. Krishnapuram அப்படிங்கிற கிராமத்துல ராஜையா சகுந்தலா தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு மகேஷ் அப்படிங்கிற ஒரு புள்ள இருந்தான். அவன் சரியான சோம்பேறி. அப்பா அம்மா என்ன வேலை சொன்னாலும் சரி அதை செய்யவே மாட்டான். அது மழை காலம் அப்படிங்கறதுனால அந்த கிராமத்துல எப்பவுமே மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் சகுந்தலா தூங்கிக்கிட்டு இருந்த புள்ளகிட்ட போய், டேய் மகேஷ், இன்னும் எவ்வளோ நேரம்டா இப்படி படுத்துக்கிட்டு இருப்ப? எல்லார விடவும் கடைசியில அறுவடை செஞ்சதுனால நெல்லெல்லாம் அப்படியே இருக்குடா, அது மழையில நனைஞ்சிட போகுதுடா. பாவம் உங்க அப்பா மட்டும் தனியா அதுக்கு மேல பரதா போத்த போயிருக்காரு. நீயும் அவர் கூட போனா அவருக்கும் கொஞ்சம் உதவி செஞ்ச மாதிரி இருக்கும்பா. என் பேச்சு கேட்டு இந்த ஒரு தடவை மட்டும் வயலுக்கு போப்பா. மகேஷ் தூக்க கலக்கத்துல
அம்மா, என்னை பற்றி தான் உனக்கு தெரியும்ல. வெளியில மழை பெய்யும் போது நான் வெளியில கால் எடுத்து வைப்பேனா? வெறுப்பேத்தாம என்னை தூங்க விடுமா?
அப்படின்னு சொன்னான். அது கேட்டு சகுந்தலா கொஞ்சம் கோவமா, நீ மாற மாட்ட, நீ உருப்பட போறதும் இல்ல அப்படின்னு சொல்லி அவ அங்கிருந்து போனா. இந்த மழையை கண்டாலே மகேஷ்க்கு ஏன் பிடிக்கல அப்படிங்கறத கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பக்கம் சகுந்தலா தலையில ஒரு கோணிப்பைய போட்டுக்கிட்டு புருஷனுக்கு உதவி செய்யறதுக்காக வயலுக்கு போனா. அப்போ சகுந்தலாவை பார்த்து ராஜையா இப்படி கேட்டாரு.
என்ன சகுந்தலா நீ வந்திருக்க? புள்ளைய அனுப்ப வேண்டியது தானே? உனக்கு இந்த வேலையெல்லாம் செய்ய வராதே.
வரும் வரலனாலும் ஏதாவது உதவி செய்யலான்னு நான் வந்தேங்க. நம்ம புள்ளைய தான் எழுப்பி அனுப்ப முயற்சி பண்ண, ஆனா மழையில வெளியில வர முடியாதுன்னு சொல்லிட்டான். நான் என்ன பண்றது சொல்லுங்க? அவனுக்கு இவ்வளவு சோம்பேறித்தனம் எங்கிருந்து வந்துச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்க.
அதுதான் பெரிய சிக்கலே. கல்யாணம் பண்ணி வச்சா மாறுவான்னு பார்த்தா அவனை நம்பி பொண்ணு கொடுக்கறதுக்கு யாரு தான் தயாரா இருக்காங்க? உன் புள்ள சுத்த சோம்பேறி. உன் புள்ளைய நம்பி என் பொண்ணை கட்டி வச்சா நாளைக்கு என் பொண்ணை வேலைக்கு அனுப்பிட்டு அவன் உக்காந்துக்கிட்டு இருப்பான்றாங்க. நான் என்ன பண்றது சொல்லு?
அப்படி ரெண்டு பேருமே எதுவும் செய்ய முடியாம வயல்ல இருந்த நெல்லு மேல பரதாவை போட்டு விட்டுட்டு வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் மழையில வீட்டுக்கு போய் பார்க்கும்போது வீட்டோட கதவு திறந்திருந்துச்சு. தெரு நாயெல்லாம் வந்து வீட்டுக்குள்ள சமைச்சு வச்சிருந்த சாப்பாடு எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. ஆனா பக்கத்திலேயே தான் மகேஷ் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான். அதை பார்த்து ராஜையாவுக்கு கோவம் வந்து மகேஷை எழுப்பி அவன்கிட்ட இப்படி கேட்டாரு.
டே வீணா போனவனே, என்னடா உனக்கு இவ்வளோ சோம்பேறித்தனம்? நான் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போறது கூட தெரியாம தூங்கிக்கிட்டு இருக்கியேடா.
அப்போ மகேஷ் படுத்துக்கிட்டே
என்னப்பா இப்ப என்னாச்சு? அம்மாவை மறுபடியும் சமைக்க சொல்லு, சூடாவே சாப்பிடலாம்.
அப்படின்னு சொன்னப்போ சகுந்தலா ரொம்ப கோவமா அவன் பக்கத்துல வந்து, வெளியில நாங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டுட்டு வரோம், எங்களுக்கு உதவி செய்ய உன்னால முடியாது, வீட்டுல இருக்கிற சாப்பாட்டை கூட உன்னால பாத்துக்க முடியாதுன்னா உன்ன மாதிரி புள்ளைய பெத்ததுக்கு உண்மையிலேயே நான் ரொம்ப வருத்தப்படுறேன்டா.
ஆமா சகுந்தலா, புள்ள பிறந்திருக்கான்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். மற்றபடி இவனால பயன் இல்லை
அப்படின்னு சொல்லி மறுபடியும் சமையல் செஞ்சு புருஷ பொண்டாட்டி ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் மகேஷும் எழுந்திருச்சு அவங்க பக்கத்துல வந்தான்.
வந்துட்டான் பாரு, உன் பிள்ளைக்கும் சாப்பாடு போடு. எதை மறந்தாலும் சாப்பிட்றத மட்டும் மறக்கவே மாட்டான். என்ன பண்றது, பெத்த பாவத்துக்கு சாப்பாடு போடு.
அப்படி ராஜையா எவ்வளவுதான் திட்டுனாலும் அதை பத்தியெல்லாம் எதுவும் யோசிக்காம அவன் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருந்தான். இப்படி அவங்க மூணு பேருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. மறுபடியும் மகேஷ் போய் அவனுடைய படுக்கையில படுத்து தூங்க ஆரம்பிச்சான். ராஜையா சகுந்தலா ரெண்டு பேரும் வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க, நம்ம புள்ளைய நாம தானுங்க மாத்தியாகணும். எத்தனை நாளைக்கு நாமளே அவனை பாத்துக்க முடியும் சொல்லுங்க? அவனுக்கு ஒரு புது வாழ்க்கை வேணாமா? அவனுக்கு ஒரு கல்யாணத்தையாவது பண்ணி வைக்க வேணாமா?
அதெல்லாம் சரி, அவனை மாத்துறதுக்கான வழி என்ன?
முதல்ல மழைய பார்த்தா அவனுக்கு ஏன் பயம் அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் தானே அதை சரி பண்றதுக்கு ஒரு வழியை தேட முடியும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா நடந்து போய்கிட்டு இருந்த சீனு ராஜையாவை பார்த்து,
ராஜையா, இந்த வருஷம் விளைச்சல் எப்படி வந்துச்சு? லாபம் எதனா கிடைச்சுதா? லாபமா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சீனு. என் சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணம் இருந்ததால நானும் என் பொண்டாட்டியும் போக வேண்டியதா போச்சு. அந்த நேரத்தில் தான் ஊரில் இருந்தவங்க எல்லாரும் அறுவடையை செஞ்சிட்டாங்க. நாங்கள் அறுவடை பண்ண தாமதமாயிடுச்சு. இதோ இந்த மழையில எல்லாம் நனைஞ்சு நஷ்டமாயிக்கிட்டு இருக்கு.
அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான்.
நீயோ உன் புள்ளையோ யாராவது ஒருத்தவங்க வீட்டில் இருந்து எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருக்கலாம் இல்லையா?
ஐயோ, என் புள்ளைய பத்தி உங்களுக்கு தெரியாததா அண்ணன்? அவனுக்கு இருக்கிற சோம்பேறித்தனத்துக்கு வீட்டை விட்டு வெளியில வரக்கூட மாட்டேங்கிறான். அவனுடைய உலகமே இந்த வீடு மட்டும்தான் அண்ணன். வீட்டை விட்டு வெளியில வராதவன் எல்லா வேலைகளையும் செய்வான் அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே
இவ்வளோ சோம்பேறியா இருந்தா எப்படிம்மா? தோளுக்கு மேலே வளர்ந்த புள்ள இப்படி சோம்பேறியா வீட்டில் படுத்துக்கிட்டு இருந்தா பார்க்குறவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க? உங்க புள்ளைய எப்படியாவது மாற்றி மற்றவங்கள மாதிரி அவனையும் சாதாரணமாக ஆக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தான் காலத்துக்கும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கணும்
அப்படின்னு சொல்லி சீனு அங்கிருந்து போயிட்டான். இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் திடீர்னு சகுந்தலாவுக்கு ரொம்பவும் உடம்பு முடியாம போயிடுச்சு. ராஜையா வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போய் மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அப்போ ராஜையா மகேஷை கூப்பிட்டு அவன்கிட்ட இப்படி சொன்னான்
டே மகேஷு, உங்கள் அம்மாவுக்கு காய்ச்சல் அடிக்குது. இந்த மருந்தை மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கணும். நான் பக்கத்தூருக்கு ஒரு வேலையாக போயிட்டு வரேன். சரிங்கப்பா, நீங்கள் கவனமாக போயிட்டு வாங்க. அம்மாவை நான் பார்த்துக்கிறேன்.
அப்படின்னு சொன்னதுனால ராஜையாவும் சரி அப்படின்னு கிளம்பி போயிட்டான். அப்போ மகேஷ் அவன் மனசுக்குள்ள,
அப்பா மருந்து கொடுத்துட்டாரு. மறுபடியும் மருந்து கொடுக்க மூணு மணி நேரம் இருக்கு. அதுக்குள்ள நான் ஒரு தடவை தூங்கி எழுந்திருக்கலாம்
அப்படின்னு ராஜையா கொடுத்த மருந்த அவனுடைய சட்டப்பையில வச்சுக்கிட்டு அவன் அறையில போய் கொஞ்ச நேரம் அவன் படுத்து தூங்கிட்டான். சகுந்தலாவுக்கு ஜுரம் குறையவே இல்லை. சகுந்தலா கண்ணு திறந்து பார்த்து, மகேஷு, எப்பா மகேஷு, எனக்கு மயக்க மயக்கமா வருதுடா, உயிர் போற மாதிரி இருக்குடா, சீக்கிரம் வந்து மருந்த குடுறா அப்படின்னு சகுந்தலா எவ்வளவுதான் கத்துனாலும் மகேஷ் மட்டும் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கவே இல்லை. சகுந்தலாவுக்கு ஜுரம் அதிகமாகி அவ அங்கேயே மயக்க போட்டு படுத்துட்டா. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்த ராஜையா சகுந்தலா படுத்திருக்கிறத பார்த்து அவளை எழுப்புனா.
சகுந்தலா, சகுந்தலா
அப்படி கூப்பிட்டும் எழுந்திருக்காததுனால
மகேஷு, மகேஷு, எங்கடா போய் தொலைஞ்ச? உங்க அம்மா கண்ணை திறக்க மாட்டேங்கிறா, வாடா
அப்படின்னு கத்துனதும் மகேஷ் எழுந்திருச்சு ஓடி வந்தான்.
மகேஷு, போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு வா
அப்படின்னு சொன்னதும் மகேஷ் போய் தண்ணிய எடுத்துட்டு வந்தான். ராஜையா உடனே சகுந்தலாவோட முகத்துல அந்த தண்ணிய தெளிச்ச உடனேயே மயக்கத்துல இருந்த சகுந்தலா எழுந்திருச்சு உக்காந்தா.
என்ன சகுந்தலா, என்னாச்சு உனக்கு? நான் தான் புள்ளக்கிட்ட சொல்லிட்டு போனேன்ல, மருந்து கொடுக்க சொன்னேன்னு, மருந்து சாப்பிடலையா?
அதுக்கு அவன் எனக்கு மருந்து கொடுத்தாதானங்க நான் மருந்து சாப்பிடுறதுக்கு. இனி நான் உங்களை பாப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கலங்க. என் உயிர் போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டேங்க. நல்ல வேளையா நீங்க வந்து என் உயிரை காப்பாத்திட்டீங்க அப்படின்னு பொண்டாட்டி சொன்னதை கேட்டது ராஜையா கோவமா,
ஏண்டா டேய், உங்க அம்மாவுக்கு மருந்து கொடுக்கலையா? மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் தானே மருந்து கொடுக்கணும்னு நான் கொஞ்சம் படுத்துட்டு வரலான்னு போனப்பா, அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு. டேய், நீ மனுஷனா இல்லை மிருகமாடா? உன்னை போய் நம்பி உங்க அம்மாவை ஒப்படைச்சிட்டு போனான் பாரு, என்ன தாண்டா சொல்லணும்?
என்னங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? தலைக்கு மேல வளர்ந்த புள்ளைய அடிக்கிறீங்க
நீ சும்மா இரு சகுந்தலா. நான் மட்டும் சரியான நேரத்துக்கு வரலனா உன் நிலைமை என்ன இருக்கும்? அவனுக்கு கொடுத்துட்டு போனதே ஒரே ஒரு வேலை, அதை கூட செய்ய முடியலன்னா போய் சாகலாம்
அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது,
அப்பா, என்னை மன்னிச்சிடுப்பா, என் சோம்பேறித்தனத்தால அம்மாக்கு இப்படி ஆகும்னு எதிர்பார்க்கல.
உனக்கு என்னடா ஆச்சு? இந்த மழைய பார்த்தா உனக்கு ஏண்டா பயம்?
அம்மா, சின்ன வயசுல ஒரு நாள் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தப்போ நானும் ரவியும் வெளியில விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். விளையாண்டுட்டு வீட்டுக்கு போகும்போது ரவி என் கண்ணு முன்னாடியே இடி விழுந்து செத்து போயிட்டாம்மா. என் கண்ணு முன்னாடியே அவன் செத்து போனதை என்னால் தாங்கிக்க முடியலை. அதிலிருந்து என்னால் வெளியில வர முடியலம்மா. அதனால தாம்மா நான் இப்படி இருக்கேன். மழையால் தனமா இப்படியெல்லாம் நடந்துச்சு. அதான் இந்த மழையை கண்டாலே பிடிக்கல.
மகேஷ், உன்கிட்ட ஒரு விஷயத்த நான் சொல்லட்டுமா? அப்போ நீ சின்ன புள்ள, அழுதுகிட்டு இருக்கிறியே, என்ன சொன்னாலும் நீ புரிஞ்சுக்க மாட்டேன்னு சொல்லிதான் அப்போ உன்கிட்ட அந்த விஷயத்த நான் சொல்லவே இல்லை. ரவி செத்து போயிட்டான் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அந்த இடி வெளியில இருந்தாலும் விழுந்திருக்கும், உள்ள இருந்தாலும் விழுந்திருக்கும். இடி விழுந்து சாகணும் அப்படிங்கிறது கடவுள் அவன் தலையில எழுதி வச்ச விதிடா
இத்தனை கோடி ஜனங்களும் மழை பெய்யும் போது விவசாயமோ இல்லை மற்ற வேலைங்களையோ செஞ்சுக்கிட்டு தானடா இருக்காங்க. எப்போவோ ஏதோ ஒரு சமயத்தில் நடந்ததெல்லாம் மனசில் வச்சிக்காம நடந்தது ஏதோ நடந்துடுச்சின்னு விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கணும். அப்பா அம்மா நாங்கள் ஏன் சொல்கிறோன்னு முதல்ல புரிஞ்சுக்கோ. என்னை மன்னிச்சிடுங்கப்பா. சின்ன வயசுல கண்ணெதிர்க்கவே நடந்த சம்பவத்தால தான் நான் ரொம்பவே பாதிக்கப்பட்டுட்டேன்ப்பா. இப்போ நீங்கள் சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே நான் உங்கள் கூட வயலுக்கு வரேன்ப்பா. எல்லா வேலையிலையும் உங்களுக்கு உதவி செய்யறேன்
அப்படின்னு அவங்களுக்கு வாக்கு கொடுத்தான். அடுத்த நாள் காலையிலேயே அப்பா கூட சேர்ந்து மகேஷும் வயலுக்கு போய் அங்க கஷ்டப்பட்டு உழைக்க ஆரம்பிச்சான். அப்போ புள்ள உழைக்கிறத பார்த்து ராஜையா மனசுக்குள்ள,
என்னோட புள்ள நான் நினைச்ச மாதிரியே மாறிட்டான். இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு
அப்படி அன்னையில இருந்து மகேஷ் அவங்க அப்பா அம்மாவுக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டு அந்த ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டயும் நல்லபடியா பழகிக்கிட்டு சாதாரண வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தான். இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, பிறப்பு இறப்பு இது எதுவுமே நம்ம கையில இல்ல. இது எல்லாமே அந்த கடவுள் நம்ம தலையில எழுதி வச்சபடிதான் நடக்கும். ஒருத்தங்க இறந்துட்டாங்க, ஒருத்தங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சுங்கிறதுக்காக அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு நாம நம்மளுடைய வாழ்க்கைய வாழாம பயந்துகிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையும் அப்படியே போயிடும். அதனால நடந்ததை நினைச்சு கவலைப்படாம நம்ம வாழ்க்கைய நாம வாழ கத்துக்கணும். ஒரு காலத்துல ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமம் பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகா இருந்துச்சு. அந்த கிராமத்து ஜனங்க ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்க உதவி செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மேகங்கள் எல்லாம் கருக்க ஆரம்பிச்சு காத்து வீச ஆரம்பிச்சுது. அந்த காத்த பார்த்து எல்லாருமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல மழை பெய்யவும் தொடங்குச்சு. சின்னதா வந்துகிட்டு இருந்த தூறல் பெரிய மழையாவே மாறிடுச்சு. தெருவெல்லாம் தண்ணி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சின்ன பசங்க எல்லாரும் சந்தோஷமா அந்த மழையில விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து ஆறு வயசு இருக்கிற ராஜு அப்படிங்கிற பையன் மழையில வந்து விளையாட கொஞ்சம் தயங்கிக்கிட்டு இருந்தான். அவனுடைய அம்மாவான மங்கம்மா பக்கத்திலேயே வேலையை செஞ்சுக்கிட்டு புள்ள என்ன பண்றான்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ராஜுவுக்கு தயக்கம் அதிகம். எது செய்யணும்னாலும் தன்னால செய்ய முடியுமா அப்படின்ற கேள்வி வரும். ஒரு நாள் ராஜுவோட நண்பன் வந்து வெளியில வாடான்னு சொன்னதுக்கு வரேண்டா அப்படின்னு சொன்னானே ஒழிய வெளியில போகவே இல்லை. அவங்க அம்மாவை பார்த்து இப்படி கேட்டான்.
அம்மா, நான் போய் விளையாடவா?
போடா, கோபி கூப்பிட்டு அரை மணி நேரம் தாண்டிடுச்சு.
மழையில நனைஞ்சா காய்ச்சல் வரும்லம்மா, அதுக்கப்புறம் பள்ளிக்கூடம் போறதுக்கு கஷ்டமா இருக்குமே.
ம், என்ன காரணம் கிடைக்கும் தப்பிக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கல. அதெல்லாம் ஒண்ணும் முடியாது, போய் விளையாடு போ. ஒருவேளை உனக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா நான் மருந்து கொடுக்கறேன்டா, சீக்கிரமா காய்ச்சல் எல்லாம் குறைஞ்சு போயிடும்.
அப்படி இல்லம்மா.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கோபி வந்து ராஜுவோட கைய பிடிச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டு போனான். அதை பாத்துக்கிட்டு இருந்த மங்கம்மா சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா எழுந்திருச்சு போய் அவளுடைய வேலையாவ செய்ய ஆரம்பிச்சா. அப்ப பக்கத்து தெருவுல இருந்த காந்தம்மா நடந்துகிட்டே மங்கம்மா வீட்டுக்கு வந்து மங்கம்மா அப்படின்னு சத்தமா கூப்பிட்டா. நனைஞ்சு போயிருந்ததுனால காந்தம்மா வாசல்கிட்டயே நின்னுக்கிட்டு இருந்தா. என்ன காந்தம்மா உள்ளவா அப்படின்னு மங்கம்மா அவளுக்காக ஒரு துணியை கொண்டு வந்தா. காந்தம்மா தலையை துடைச்சுக்கிட்டு உள்ள வந்து, கொஞ்சம் உப்பு இருந்தா கொடுப்பேன்னு வந்தேன், உப்பு இருக்கா? ஆ இருக்கு, இரு கொண்டு வரேன் அப்படி சொல்லி மங்கம்மா உள்ள போனா. என்ன இது, இப்படி மழை வேற பேஞ்சுக்கிட்டு இருக்குல்ல? மழை வந்தா என்ன, என் புள்ள வெளியில போயிருக்கான் பாரு, போக மாட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா கோபி வந்து இழுத்துக்கிட்டு போயிட்டான். ஓஹோ, நண்பர்கள் கூப்பிட்டதுமே தயங்காம வெளியில போயிட்டானா? அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஊர் எல்லையில இருக்கிற விவசாயிங்க எல்லாருமே வயலுக்கு தண்ணி வந்ததை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ராமையா சுப்பையா ரெண்டு பேருமே வயல்ல மழையில நனைஞ்சுக்கிட்டு சின்ன பசங்க மாதிரி சந்தோஷப்பட்டாங்க. அப்பதான் அந்த இடத்துக்கு பதட்டமா ரங்கையா வந்தான்.
டே, மழை தண்ணி அதிகமானா வெளியில போறதுக்கு வரப்ப வெட்டலாமா? ஆ, அதெல்லாம் நாங்க வெட்டிட்டோம், இங்க வா.
ரங்கையா பக்கத்துல வந்ததும் அவனையும் இழுத்து எல்லாருமா சேர்ந்து அந்த மழையில ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மட்டும் கிடையாது, அங்க இருக்கிற விவசாயிங்க எல்லாருமே சந்தோஷமா விளையாடினாங்க. அப்படி வயல்ல விளையாடிக்கிட்டு இருக்கிறவங்கள பார்த்து மத்தவங்க எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் ஊருக்குள்ள ராஜுகோபி ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மத்த பசங்க எல்லாரும் சேர்ந்து ஆத்துல காகித படகு விடலாமான்னு பேசினாங்க.
ராஜு, படகு செஞ்சு விடலாமா? நம்ம விளையாட்டு விளையாடியே ரொம்ப நேரம் ஆச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் விடலாம்டா. இப்படி மழையில நனையிறது நல்லா இருக்கு. முதல்ல மழையில நனையிறதுக்கே தயங்குன, இப்போ அதை விட்டு வெளியில வர உனக்கு பிடிக்கலையா? அவன் அப்படிதானடா, வாடான்னு கூப்பிட்டா கூட எல்லாத்துக்குமே அவன் தயங்கிக்கிட்டு தான் இருப்பான். ஆமாண்டா, கடைசியா நான் எப்போ இந்த மாதிரி விளையாண்டேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. முதல்ல நாம படகு விடலாம், அதுக்கப்புறம் வேணும்னா கொஞ்ச நேரம் வந்து விளையாடலாம். சரி, நீங்க போய் காகிதத்தை கொண்டு வாங்க, அது வரைக்கும் நான் இங்கேயே நிக்கிறேன். அவன் வரமாட்டான்டா, வாங்க நாம போய் காகிதத்தை கொண்டு வரலாம்.
ராஜுவை தவிர்த்து மத்த பிள்ளைங்க எல்லாருமே காகிதத்தை எடுத்துட்டு வர்றதுக்காக வீட்டுக்கு போனாங்க. இந்த பக்கம் ராஜு மட்டும் தனியா மழையில சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தான். அவன் அன்னைக்கு ரொம்பவும் சந்தோஷமாவே இருந்தான். இது எல்லாத்தையுமே தூரத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு பாட்டி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டி அந்த ஊர்ல எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். எல்லார்கிட்டயும் ரொம்ப நல்லபடியா பழகுவாங்க. யாருக்கு என்ன உதவி வேணும்னாலும் எல்லாருமே அந்த பாட்டி கிட்ட தான் போவாங்க. ஒரு நாள் ஒரு நாய்க்குட்டி மழையில நனைஞ்சுக்கிட்டு அந்த பாட்டி கிட்ட வந்தப்போ அந்த நாயை அன்னில இருந்து தான் கூடவே வச்சுக்கிட்டாங்க அந்த பாட்டி. அன்னைக்கு அந்த பாட்டி ராஜு மழையில விளையாடிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அவங்களுடைய சின்ன வயசு ஞாபகம் எல்லாமே வந்துச்சு. இந்த பக்கம் ராஜு மழையில விளையாடிக்கிட்டு இருக்கும்போது கோபி அவன் பக்கத்துல வந்தான்.
வாடா, காகிதம் கொண்டு வந்துட்டோம், நீ தானே கப்பல் செய்வ?
சரிடா வரேன். வா வா, உனக்காக தான் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படி கோபி ராஜுவை கூட்டிக்கிட்டு போனா. பசங்க எல்லாரும் நாராயணனுடைய வீட்டு வாசல்ல உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க போனதும்
வாடா, மழை நிக்கிறதுக்கு முன்னாடி படகு செய்யலாம்.
ராஜு ஒரு காகிதத்துல கப்பல் செஞ்சு அத சீனு கிட்ட கொடுத்தான். சீனு அதை எடுத்துக்கிட்டு சந்தோஷமா அங்க போய்கிட்டு இருந்த கால்வாய் தண்ணியில விட்டான். அப்ப அந்த காகித படகு தண்ணியில முழுகாம நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்து எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அப்படி ஒவ்வொருத்தங்களா காகித படகு செஞ்சு எடுத்துக்கிட்டு அந்த கால்வாயில கொண்டு போய் அந்த படகு விட்டுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில ஒரு மூணு படகை செஞ்சு ராஜுவும் அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த கால்வாய் கிட்ட போனான். அத பாத்துக்கிட்டு இருந்த பாட்டி கோபிய கூப்பிட்டு இப்படி கேட்டாங்க. கோபி.
வரேன் பாட்டி.
கோபி அங்க போய்,
என்ன பாட்டி?
எனக்கும் ஒரு படகு கொடுக்கறீங்களா? நானும் படகு விட்டு ரொம்ப நாளாச்சு.
உனக்கும் வேணுமா பாட்டி?
உங்க வயசுல இருக்கும்போது நானும் இதே மாதிரி தாண்டா விளையாடிக்கிட்டு இருந்தேன்
சரி பாட்டி, வா, வந்து நீயும் எங்க கூட படகு விடு.
அப்படின்னு கோபி ராஜு கிட்ட ஓடிக்கிட்டு போய் இப்படி சொன்னான்.
அவ்வளோதானடா, வா, பாட்டிக்கும் நான் படகு செஞ்சு கொடுக்கறேன். சரிடா வா போலாம்
அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மறுபடியும் போய் அந்த காகிதத்துல கப்பல் செஞ்சு கொண்டு வந்தாங்க. அதுக்குள்ள அங்கிருந்த பாட்டி மெதுவா வழுக்கி விழாம பத்திரமா கால்வாய் கிட்ட வந்தாங்க. அதுக்குள்ள பாவம் பாட்டி நனைஞ்சு போயிட்டாங்க. ஆனாலும் அவங்க கவலைப்படல. அவங்க சின்ன வயசு ஞாபகம் எல்லாமே அவங்களுக்கு வந்துச்சு.
இந்தா பாட்டி, சீக்கிரம் தண்ணியில விடு, ஏற்கனவே நனைஞ்சுக்கிட்டு இருக்கு
அப்படின்னு ரெண்டு படகை கொடுத்தான். சரிடா கொடு அப்படின்னு பாட்டி அந்த ரெண்டு படகை தண்ணியில விட்டாங்க. அது நல்லபடியா போறத பார்த்து பாட்டி ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க.
ஒன்னு முழுகிடுச்சு பாட்டி, இந்தா இது என்னோடது, இதையும் விடு.
பரவாயில்லப்பா, நீங்க விடுங்க, நான் வேடிக்கை பாக்குறேன் அப்படின்னு அங்கிருந்து போனாங்க. உங்கள மாதிரி இல்லல்ல, முடியாம போச்சுன்னா எனக்கு கஷ்டம்தான். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மழை குறைஞ்ச உடனேயே வீட்டை விட்டு வெளியில வந்து எல்லாரும் அவங்கவுங்க வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. பசங்களும் விளையாடுறது எல்லாத்தையும் விட்டுட்டு வீட்டுக்கு போய் குளிக்கலாம், இல்லனா அம்மாங்க திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு வீட்டுக்கு போனாங்க. இந்த பக்கம் மங்கம்மா ராஜுவுக்காக குளிக்கிறதுக்கு சுடுதண்ணிய வச்சு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ராஜு தெருவோரமா நடந்து வர்றத பார்த்தாங்க. அவன் வந்த உடனேயே, உன்னை கூப்பிடுறதுக்காக தான்டா இப்ப வந்தேன்.
ஆ தெரியுமா, அதான் மழை விட்டதும் நானே வந்துட்டேன்.
சரி போய் குளி, துண்டு எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா.
இந்த பக்கம் விவசாயிங்க எல்லாரும் அதிக தண்ணி போறதுக்காக வரப்ப வெட்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. தண்ணி எல்லாமே வரப்பு வழியா வெளியில வரத பார்த்து எல்லாருமே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
தண்ணி எல்லாம் போயிடுச்சுல்ல, வாங்க வீட்டுக்கு போகலாம். ஆ சரி சரி போகலாம்.
அப்படி எல்லாருமே கடப்பாரங்களை எடுத்துக்கிட்டு வயல்ல இருந்து வெளியில வந்தாங்க.
என்ன ரங்கையா சுப்பையா, ரெண்டு பேரும் பார்த்து வீட்டுக்கு போங்க.
அப்போ ரங்கையாவும் சுப்பையாவும்,
சரி சரி, நீயும் கவனமா போ, நாளைக்கு பார்க்கலாம். ஆ சரிடா.
ரங்கையா போற வழியில காகித கப்பலை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போய் அவனுடைய பொண்டாட்டியான மங்கம்மாவை கூப்பிட்டு,
மங்கம்மா, புள்ள வெளியில போய் விளையாண்டானா?
ஆமாங்க, முழுசா நனைஞ்சுதான் வீட்டுக்கு வந்தான். படகெல்லாம் விட்டு விளையாடி இருக்கான்.
வர வழியில பார்த்துக்கிட்டு தான் வந்தேன், பார்க்கவே நல்லா இருந்துச்சு.
அப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. மழையெல்லாம் விட்டு போனதுனால அந்த ஊரே இப்ப கொஞ்சம் அமைதியாதான் இருந்துச்சு. ராஜுவுக்கு மழை வந்தது வர மண் வாசம் ரொம்பவும் பிடிக்கும். அதனால அந்த வாசத்துக்காகவே வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டு இருந்தான். இத மங்கம்மாவும் ரங்கையாவும் பார்த்தாங்க.
இவன் மாற மாட்டான். அந்த வாசம் எதுக்கு தான் இவனுக்கு இவ்வளோ பிடிக்குதோ?
அப்பா என்ன பண்ணுவாரோ புள்ளையும் அதை தானே பண்ணுவான். உங்களுக்கு இப்படி பண்றது பிடிக்கும்ல?
மண் வாசம், சில்லுன்னு அடிக்கிற காத்து, மழை பெய்யறது, இதெல்லாம் நல்லா இருக்கும். அதான் அவனுக்கு பிடிச்சிருக்கு.
ம், உங்களை மாதிரி சாப்பாடு தட்டை அப்படியே விட்டுட்டு போறானே, இது நல்ல குணமா
கத்துப்பான் வீடு.
அப்படின்னு சொல்லி ரங்கையா குளிக்கிறதுக்காக போனான். எல்லார் வீட்லயும் அன்னைக்கு ஏதோ ஒரு சந்தோஷம். ரொம்பவும் சந்தோஷமா இருக்கிற அந்த கிராமம் அன்னைக்கு இன்னுமே சந்தோஷமா இருந்துச்சு. அன்னைக்கு மழை பெஞ்சதுனால அந்த கிராமம் இன்னும் அழகாதான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. கிராமத்து ஜனங்களும் ரொம்பவும் சந்தோஷமா இருந்தாங்க. எல்லா ஜனங்களும் அதுக்கப்புறமா அவங்கவங்க வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சாங்க.